ஆக்ஷன்.
ஆசைப்பட்டு வரல, அவர் அழைச்சதால வந்தோம். காசுக்காக வரல, கடவுள் கிருபையால வந்தோம். சுகத்துக்காக வரல, உங்க சுமைய தாங்க வந்தோம். சுகத்துக்காக வரல, உங்க சுமைய தாங்க வந்தோம். நடிச்சு நாங்க வரல, படிச்சு பட்டம் வாங்கி வந்தோம். நடிச்சு நாங்க வரல, படிச்சு பட்டம் வாங்கி வந்தோம். சொந்தங்களை மறந்து வந்தோம். ஆண்டவர் எங்களோடு இருப்பார் என்ற ஒரு நம்பிக்கையில் எங்களையே நாங்க தந்தோம். குருத்துவம் என்றாலே தனித்துவம், மண்ணில் இந்த வாழ்வே பெரும் மகத்துவம். இந்த குருத்துவம் என்றாலே தனித்துவம், மண்ணில் இந்த வாழ்வே பெரும் மகத்துவம். உறவுகளை விட்டு துறவரமா வந்தோம், உலக வாழ்வை எடுத்துரைக்க தனிமையாக நின்னோம். காடு மலை கடல் கடந்து கடவுளோட புகழை பாட, ஆறு குளம் ஏரி கடந்து அன்னை மரியின் சீடனாக தந்தையாக மாறிவிட்டோம். அருட்தந்தையாக மாறிவிட்டோம்.